இங்காவது கூப்பிட்டு ஏதாவது கதை சொன்னீங்களா பாராளுமன்றத்துல பாராளுமன்றத்துல இந்த மனும் சஞ்சனிங்கள் டோக்டரும் கண்டை கதை கேட்க அமைச்சரும் இருந்தவர் கதை கேட்கல உடனே அந்த கோரிக்கையா நாங்க வச்சுனாங்க புளி இப்படி செய்யோணும் என்றதும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அந்த ஆர்ப்பாட்டத்தோட சேர்ந்து மகாபலி என்று மகாவலி என்று தமிழ் தமிழ் மக்களுக்கு மரணத்தை ஏற்படுத்துற பலி என்றுதான் தமிழ் மக்கள் நினைக்கிறோம் மரணத்தை ஏற்படுத்துற பலி தான் மகாபலி என்று நினைக்கிறவன் என்றால் நீங்க சொல்லுங்க முல்லைத்தீவில அல்லது பவனியாவில் ஒற்று தமிழருக்கு மகாவலி காணி கொடுத்துருக்கோம் சுட்டி காட்டுணும் இப்படித்தான் மக்கள் நினைக்குது அதால நாங்கள் கலைக்கபடியாத கூடிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கு அதுல கூட நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டின கூப்பிடல பாதிக்கப்படுற ஆட்களை கூப்பிடவே இல்லை எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறகுதான் சிங்கள மக்கள் இங்க வந்தோம் இப்ப நாங்கள் இந்த அரசாங்கம் இல்லை அந்த நேரம் ஆனா இந்த அரசாங்கம் உடனே இப்படியான வேலையை செய்யறோன்னா எங்களுக்கு தெளிவுபடுத்தும்

உங்கள்டானிலை ஆய்வாளர் மகாதை ஆய்வாளர் புறப்பட்டதா என்னன்னா மழையோட சம்பந்தப்பட்ட இடம் காடுகள் அடிக்கப்படுறதால மழை வீழ்ச்சி குறையும் சுற்றுச்சூழல் பாதிப்பு காட்டு இருக்கா இருக்கா நாங்க கேக்குறேன் சொல்லுங்க இருக்கா என்ன மற்றது மற்றது இன்னும் ஒன்று அண்மையில முல்லத்தீவு திருவோணமலை என்று சொல்லி ஒரு நில அதிர்வு ஏற்பட்டது நில அதிர்வு ஏற்படுறது காரணங்கள் ஒரு நிலத்தில கூடுதலான வெயிட்ட கூடு என்று சொல்லப்படும் நில அதிர்வு ஏற்படாத என்று கூட திட்டத்தால நில அதிர்வு ஏற்பட்டால் அதுக்கு என்ன முதல் சொல்ல போறியா இல்ல இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரிப்பார்ட் இருக்காங்க நாங்க இருக்கோம் இருக்கா சும்மா வாரது வந்து ஒரு கொஞ்சம் காணிகளை பிடிக்கிறாரு பிடிக்க போட்டு நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரில்லை அரசாங்கத்தின் அவகிதி திட்டங்களை நாங்க பெறவேற்கிறோம் இல்லையான்னு சொல்லி ஆனா ஒரு மோட்டுத்தனமான வேதிய மகாவரி இங்க கொண்டு செய்யறதுக்கு நாங்க இடம் கொடுக்கிறோம் இல்ல நான் கேட்ட ரெண்டு அறிக்கையும் கிடக்காண்டு வேணும் குடியேற்றப்பட்டுள்ள நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் இதுக்கு திட்டத்தின் நான் அடங்குது இந்த திட்டத்தின் பயனாளிகள் ஆறாயிரம் விவசாய குடும்பங்கள் அது சரியு மாதிரி குடியேற்றப்பட்டுள்ள நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்பங்கள் இந்த ஆறாயிரத்துக்கு அடங்குது புதிதாக குடியேற்றப்பட உள்ள ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு குடும்பங்களும் இதுக்கு பெருது குடியேற்றப்பட்ட கிடக்குது நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு குடியேற்றப்பட்டுள்ளாண்ட தமிழ் மக்கள் குடியேற்றப்படையில குடியேற்றப்பட இருக்கிறார்கள் அப்ப குடியேற்றப்பட்டுள்ளாண்ட ஏற்கனவே எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு சிங்கள மக்களை கொண்டு குடியேற்றினதுன்றது ஆட்டோமேட்டிக்கா வருது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு குடும்பங்கள் மேலும் புதிதாக குடியேற்றப்பட உள்ளாண்டு கூட உங்களோட ரிப்பே இது உங்களை நம்பற மட்டும் சொல்றோம் நீங்கள் பாருங்க என்னன்னா இவ சரியான சொத்து மாத்து வேலையால் தான் இங்க ஒன்று வந்து பாருங்க இவை சரியான சொத்து மாத்து மகாவலி என்றது நினைக்கணைக்கும் பயங்கர ஆத்திரம் தான் வருது நீங்கள் செய்கிற முழுக்க கதை கேட்க புகுசிகளும் முழுகின மாதிரி தான் இல்லை ஆனால் இப்போ நாங்கள் சுட்டிக்காட்டி என்னென்ன கதைக்காமல் இருக்கிறது நீங்கள் செய்கிற எல்லாம் பிள்ளையா தான் நடக்கு இப்போதே அரசாங்கம் வந்தாலும் இந்த மகாவலியும் வர ஜீவராசிகளும் தொல்லியல் திணக்கலம் எல்லாம் பழைய அரசாங்கத்தோட பாரம் இவியல் தான் உங்களுக்கு ஆப்பு வைக்கிற ஆக்கள் என்று நான் ஏற்கனவே கூட்டத்திலேயே சொல்லி என்ன உங்களுக்கு உங்களுடைய அரசாங்கத்துக்கு ஆப்பு வைக்கிற கோஷ்டி இவியல் தான் என்று அதை சரியா பார்த்து கொடுங்க நீங்கள் நான் எல்லா வருவேன்